என்னுடைய ஜிமெயில் ஐடி பார்த்தீங்கன்னா krishnaselvi21@gmail.com. சரியா? சிஸ்டங்கள்லாம் ஏதாவது வித்தியாசமாக உணர்ந்தோன்னு சொன்னால் என்ன செய்திடுவோம்னு சொன்னால் உடனே போய் என்ன செய்வோம், இன்னொரு ஜிமெயில் ஐடி போட்டு பயந்து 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 என்ன செய்வோம், ரீசெட் பண்ணுவோம். இனிமேல் அப்படி பயந்து பயந்து ரீசெட் பண்ண தேவையில்லை. நம்முடைய ஜிமெயில் ஐடி எதுவோ அதை இன்னொரு டிவைஸில் போய் என்ன செய்யுங்க, அந்த கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்கள். அப்போ நம்முடைய டிவைஸில் யார் ஆட் பண்ணியிருக்கான்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதனால இனிமேல் பயப்பட்டு பயப்பட்டு ஐயோ அந்த சிஸ்டத்தில் ஏதாவது சேஞ்சஸ் வந்த உடனே சிஸ்டத்தை ஃபுல்லாக ரீசெட் பண்ணிவிட்டு நீங்கள் புதுசு புதுசாக ஜிமெயில் ஐடி கிரியேட் பண்ணாலும் அவங்க என்ன செய்வாங்க, ப்ளூடூத் வழியாக, ப்ளூடூத் என்ன செய்யணும்னா 10 மீட்டர் இடைவெளிக்கு உள்ள சிஸ்டங்களை எல்லாம் ஸ்கேன் பண்ணும். அதனால் ப்ளூடூத் வழியாக என்ன செய்வோம், பக்கத்தில் இருக்க டக்குன்னு ஒரு ஃபோன் வரும் பக்கத்தில் இருக்க டிவைஸில். அவங்க ஃபோனை அட்டன் பண்ணும்போதே என்ன செய்வாங்க, நம்முடைய ஃபோனில் வந்து இவங்க வந்து லான்ச் ஆகிடுவாங்க. அதனால இனிமேல் என்ன செய்வோம், கவனமாட்டு நம்மளுடைய ஜிமெயில் ஐடியை இன்னொரு சிஸ்டத்தில் நம்ம பார்க்கும்போது அந்த சிஸ்டத்தில் யார் யார் ஆட் ஆகிருக்கா, அப்போ நம்ம ஜிமெயில் ஐடியை யார் விளையாடியா அப்படியெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதே போல் இந்த கூகுளில் வந்து ஓடிபி எல்லாம் வரும்போது ஆட்டோ ஃபில் ஆகும். அப்படி என்ன செய்வாங்க, இவங்க செட்டிங்ஸை சேஞ்ச் பண்ணி இப்போது டக்குன்னு நம்ம ஓடிபி எல்லாம் வரும்போது என்ன செய்வோம், அவங்களும் தெரியும்படியாட்டு இப்படி தான் பண்ணுகிறார்கள். ஈஸியாக இனிமேல் கண்டுபிடிச்சிடலாம், பயப்படாதீங்க. இன்னொரு ஃபோனில், நம்ம ஃபோனில் பார்த்தாலும் வரும் அந்த இன்ஃபர்மேஷன். ஒரு ஜிமெயில் ஐடி அப்படி ஹேக் ஆச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக என்ன செய்திடலாம், இனிமேல் கண்டுபிடிச்சிடலாம், பயப்பட தேவையில்லை. ஆனால் இதை வந்து என்ன செய்யணும், அந்த மாணவர்களுக்கு மொபைல் ஃபோன் நம்ம எது பயன்படுத்தியோமோ அதை பற்றி என்ன செய்யணும், முழுசாக நம்ம தெரிஞ்சுக்கணும். பார்த்துருங்க, நம்ம செல்ல பிள்ளை போல் கையில் வந்து மொபைலை அப்படியே கையில் தூக்கிட்டு சுற்றி சுற்றி திரியிறோம். பிள்ளைங்கள்ட்ட அவ்வளோ அக்கறை இருக்குமோ தெரியாது. இப்போ வந்து மொபைலில் அவ்வளோ அக்கறை வந்துடுச்சு. இப்போ இனிமேல் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், சீனர்கள் வந்து அவங்களுக்கு வந்து தெரியும் நம்மளை எவ்வாறு அடிமைப்படுத்துவது என்பது தெரியும். எதில் நம்ம மனுஷனை வந்து அடிமைப்படுத்தலாம் என்ற நோக்கோடு தான் என்ன செய்கிறாங்க, சீன அண்ணாச்சிமார்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்க, நம்மளை வந்து ஆட்டி படைக்கிறாங்க. அப்புறம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இதை வந்து இன்னும் வந்து புதுசாட்டு நம்ம தொழில்நுட்பம் வளருது வளருதுன்னு சொல்லி ஆசைப்பட்டாலும் அந்த தொழில்நுட்பத்தை வந்து நம்ம ஒரு டேமேஜ் ஆனாலும் அதை வந்து எப்படி தடுக்கிறது, அந்த தொழில்நுட்பம் வந்து மக்களுக்கு பயனுள்ள முறையில் இருக்குதா இல்லை அது சாதகமாக பாதகமாக, அதையெல்லாம் நம்ம டீட்டெயில்ஸை பார்த்துட்டு தான் என்ன செய்யணும், ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த தொடங்கணும். அப்போ இந்த புல்வெட்டை எல்லாம் வந்து களை வெட்ட புல்வெட்டை எல்லாம் வந்து மிஷின் வந்தாச்சு பார்த்துடுங்க. அதனால நிறைய இந்த களை பறிக்கிற இந்த லேடிஸ் எல்லாம் நிறைய பேர் இந்த மலைப்பகுதியில் உள்ளவங்களுக்கு களை பறிக்க நம்ம போவோம் பார்த்துடுங்க தோட்டங்களுக்கு. அவங்களுக்கு எல்லாம் என்ன செய்துட்டு இப்போ வேலை வாய்ப்புகள் எல்லாம் குறைஞ்சிடுச்சு. இந்த களை இதை வந்து மிஷினில் வந்து கட் பண்ணிட்டு போவாங்க. அந்த மிஷின் கட் பண்ணியனால மரத்தினுடைய வேர்கள், பக்கவாட்டு வேர்கள் இருக்குது பார்த்தீங்களா, பன்னன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர்ல எல்லாம். அந்த பன்னன்னு சொன்னால் இந்த ஆணி வேர் நீளமாக போயிடும். பக்கவாட்டில் வந்து சைடை சுற்றி வந்து குட்டி குட்டியாட்டு நரம்பிள்ளையான இந்த வேர்களெல்லாம் நிறைய வரும். அதெல்லாம் என்ன செய்யப்படும், இந்த மிஷினில் வந்து செதுக்கப்படும். டக்குன்னு இந்த அதுக்கு மூடோட என்ன செய்யும், இந்த மற்ற பொருட்களுக்கு மூடோட என்ன செய்யும், இதை வந்து சேர்ந்து செதுக்கப்படும். செதுக்கப்படும் போது அந்த மரத்தினுடைய தன்மைகள் சில இந்த ஊட்டச்சத்துக்களை எல்லாம் மேலே இருந்தால் எடுக்கும். அதுக்கு இயற்கை உரங்களை எல்லாம் போடும்போது அது வந்து அந்த ஊட்டச்சத்தை வந்து அந்த பண்ணைகள் தான் என்ன செய்யும், எடுத்து பண்ணை எடுத்து சைடு பக்கவாட்டு வேர்கள் அது மரத்துக்கு ரொம்ப ஒரு சக்தியாகவும் எனர்ஜிக்காகவும் இருக்கும். அந்த அதனுடைய வேர்களெல்லாம் என்ன செய்யப்படும், இப்படி மிஷின் அடிக்கும்போது மிஷினால் நம்ம களைகளை எல்லாம் வெட்டும்போது அது வந்து அறுந்து போகும். அதுபோல் நம்ம களை பிடுங்குறவங்களுக்கும் என்ன செய்யும், வேலை வாய்ப்பு குறைந்து போகுது. அதே போல் இனி வர போகுதான் ஒரு ரோபோட்டை என்ன செய்யணும்னு சொன்னால், நம்ம வீட்டில் என்ன வேலை கொடுத்தாலும் அது வந்து ஆர்டர் கமெண்ட் பண்ணால் போதும், உடனே என்ன செய்திடும், அது வந்து கரெக்டாட்டு நம்ம மனிதர்கள் செயல்படுவது போல ரோபோட்கள் செயல்பட தொடங்கும். ஹோட்டல்லையும் சரி எல்லா விதத்துலையும் சரி நம்ம என்ன செய்திடணும்னு சொன்னால் அதை பயன்படுத்தும் போது அதனுடைய பின் விளைவுகளை முதல்ல யோசிக்கணும் பார்த்துடுங்க. இப்போ 2 லட்சம் ரூபாய்க்கு நம்ம ஈஸியாட்டு அந்த ரோபோட்டை வாங்கிடலாம். இந்த சைனா அண்ணாச்சிகள் என்ன செய்தாச்சுன்னா அதை உருவாக்கியாச்சு. சீனர்கள் என்ன செய்தாச்சுன்னு சொன்னால் அந்த ரோபோட்டை கண்டுபிடிச்சாச்சு. 2 லட்சம் ரூபாய் தான் அதுக்கு விலையே. அழகாக லேடிஸு சூப்பராக இருக்காங்க, அந்த ஸ்டைலில் வந்து ரோபோட்டை உருவாக்கியிருக்காங்க. ஆனால் அது என்ன செய்யணும்னு சொன்னால் நம்ம அதுக்கு முன்னாடி அதனால் ஏற்படும் பின் விளைவுகளை யோசிக்கணும் பார்த்துடுங்க. எல்லாம் ஈஸியான முறையில் நம்ம யோசிக்கிறோமே தவிர அதனுடைய பின் விளைவுகளை எப்போவுமே யோசிச்சு தான் ஒரு கருவியை நம்ம வாங்கும்போதும், மற்ற நாடுகளிலிருந்து ஒரு கருவியை நம்ம வாங்குறோம்னு சொன்னால் அந்த பின் விளைவுகளை யோசித்த பின்னாடி தான் நம்ம வாங்கணும் பார்த்துடுங்க. இல்லை எல்லாம் ஈஸியாக கிடச்சிதே கிடச்சிதேன்னு சொல்லி வாங்கி வாங்கி அப்பிட்டு கடைசியில் இதே போல் அந்த யார் உருவாக்கியாங்களோ அந்த நாட்டுக்காரங்களுக்கு தெரியும் அதில் உள்ள சீக்ரெட் எல்லாம். நம்ம வேனு வாப்பளம் தான் போல இருப்போம். அவங்க வந்து ஒரு வீட்டுக்குள்ளே என்னென்ன இருக்குது அந்த மொத்த டோட்டல் இன்ஃபர்மேஷனை அவங்க தூக்கிடுவாங்க. நம்ம அந்த ரோபோட்டை நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுருந்தோம்னா இங்கே அந்த ரோபோட்டு எங்கே எங்கே மூவ் ஆகுதோ எங்கே எங்கே போகுதோ அந்த எல்லா ஐட்டஸையும் என்ன செய்யும், நீங்கள் பீரோய பக்கம் போனீங்கன்னா அந்த பீரோயில் உள்ளதெல்லாம் ட்ரேஸ் பண்ணி அதை அப்படி அனுப்பிட்டே இருக்கும். அவ்வளோ தூரம் என்ன செய்யும், அதனுடைய சக்தி வீரியம் கூடுதலாக இருக்கும். நம்ம எதை எதையே வாங்குகிறோம், வாங்கும்போது ரொம்ப யோசித்து வாங்க வேண்டிய நிலைமைகளில் இப்போ இருக்கிறோம். ரொம்ப கவனமாக இருங்க. நன்றி, வணக்கம். இந்த ஜிமெயில் ஐடியை பார்த்தீங்கன்னா christineselvi21@gmail.com. இதுதான் என்னுடைய முதல் ஜிமெயில் ஐடியாக இருந்துச்சு. அப்போ தான் என்ன செய்யுது, என்னுடைய மொபைல் வந்து ஹேக் ஆச்சு. அதுக்கு பின்னாடி அதில் வந்துட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் பாருங்கள். என்னுடைய டீட்டெயில்ஸில் ஒரு நூருல் இஸ்லாம் காலேஜில் படிக்கிற ஒரு பிள்ளைய காண்டாக்ட் நம்பரும் இருந்துச்சு. அப்புறமா ஒவ்வொரு காண்டாக்ட்லையும் என்ன செய்யுதுன்னா அவங்கவுங்க ஜிமெயில் ஐடியை எவ்வாறு எடுக்கப்பட்டுள்ளோன்னு பாருங்கள். இது வந்து PDF file என்னெல்லாமோ வந்துருக்கு, நிறைய டீட்டெயில்ஸ் வந்துருக்கு. என்னுடைய மொபைல் ஜிமெயில் ஐடி அடிக்கும்போது, என்னுடைய ஜிமெயில் ஐடி அடிக்கும்போது அதனுடைய தொடர்பான சம்மந்தம் உள்ள விஷயங்கள் தான் வரும் பார்த்துடுங்க. முதல்ல ஆல், அப்போ ஆல் ஆப்ஷனை தேடணுன்னா இங்கே பாருங்கள், இது வந்து அது காலேஜில் அவங்க பயன்படுத்தின நூருல் இஸ்லாம் காலேஜ். அதில் உள்ள பிள்ளைங்கள நேமு, ஃபோன் நம்பரு, அவங்க ஜிமெயில் ஐடி எல்லாமே என்ன செய்யுது இங்கே தெரியுது பாருங்கள். என்னுடைய நம்பருக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நான் வந்து அங்கே போகல. ஆனால் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ஆள், நான் வந்து ஃபேஷன் டிசைன் கற்றுக் கொடுத்துட்டு இருந்தேன். அப்போ வந்து அதில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ஆள் இங்கே வந்து படிக்க வந்தாங்க. அவங்க மூலம் இவங்க என்ன செய்திருக்கு, நிறைய இன்ஃபர்மேஷன் இதில் வந்து என்ன செய்திருக்கு கிடச்சிருக்கு பார்த்தீங்களா. அப்புறம் சரி, அப்புறமா என்ன தேடணும்னு சொன்னால் இமேஜஸ் தேடியாச்சு. இனி வீடியோஸ், நம்ம என்னென்ன வீடியோஸ் போடுறது, அப்போ நம்ம இதில் இருக்கவங்க யார் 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 நம்ம வீடியோஸில். இப்போ இந்த கிருஷ்ண செல்வி 21 இருக்க என்ன இன்ஃபர்மேஷனோ அதான் இங்கே வரம் பார்த்துடுங்க.
ஆனால் இப்போதைக்கு நான் இந்த கிருஷ்ண செல்வி 21 இது நம்ம பயன்படுத்தலை பார்த்துடுங்க. இது வந்து வேறு யாரும் போகாது இல்லை. இப்போ நம்ம ஜிமெயில் ஐடி வேறு சேஞ்ச் பண்ணும்போது என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்காக இது வந்து கேன்சல் ஆகணும். ஆனால் பாருங்கள் இதுக்குள்ளாடியார்.
What's up, y'all? Okay, so they got a little hectic with that situation with my email. So now we've changed it. But to everybody who hit up the other email, you're going to be getting your mask. So we changed the email. It's meyecee@gmail.com. MEYECEE, all capital letters, @gmail.com. I'm going to put the email in my bio so y'all can go to it. So if you want one of those stay over there masks, hit up that email with your address. But you have to pay $21 to $Chingaling80 Cash App. $Chingaling80 Cash App. So if you want one of those face masks to stay over there. Once again, the email, meyecee@gmail.com. All capital letters. Link in my bio had an email for the
okay, next இவர் என்ன சொல்ல போகிறாரு பார்க்கலாம்.
சிஸ்டத்தை எப்படி ஸ்கேன் பண்ணிக்கலாம்னு சொல்லி
இதில் ஒரு தென்னாப்பிரியாக்காரன் பேசுகிறாரு. இது வந்து சும்மா இந்த ப்ரோக்ராமில் அப்படி வந்திருக்கோ என்ன தெரியலை. மற்றபடி இவங்க நம்மள்ட்ட எல்லாம் நம்ம ஜிமெயில் ஐடி எல்லாம் எடுக்கிறாங்களான்னு சொல்லி தெரியலை. ஆனால் எனக்கு வந்து கரெக்டாக இப்போ வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் பார்த்துடுங்க. சோலை செல்வி 36 வந்து சைனா விளையாடியதுனால என்னுடைய முன்னாடியே வந்து இந்த சீனர்கள்லாம் என்கிட்ட விளையாடிட்டே இருந்தாங்க. என்னால் கன்ஃபார்மாக சொல்ல முடியும். ஏன்னு சொன்னால் ஊத்த கேமரான்னு சொல்லிட்டு என்னுடைய கூட ஒர்க் பண்ணும் ஒரு பொண்ணு வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அந்த கேமரா பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட இருக்க காண்டாக்ட் எல்லாம் அக்ரி பண்ணியது போல் வந்து முதல்ல கேட்கும். அவளும் வந்து அக்ரி பண்ணி எல்லாம் போயிட்டு, ஆனால் ஷார்ட்டெல்லாம் சூப்பராக எடுக்கும். அதை நம்பி அவளும் என்ன செய்துட்டான்னு எனக்கு அப்போ அது பிலிப்பைன்ஸ்காரங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஃபோட்டோ அடிக்கிற ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க, வித்தியாசம் வித்தியாசமாக. அதனால அவள் அதை இன்ஸ்டால் பண்ணது.
1000 சப்ஸ்கிரைபரும் 4000 வாட்சிங் ஹவர்ஸும் இருந்தாலே போதும், நம்ம வந்து யூடியூப்பில் வந்து எலிஜிபிலிட்டி ஆகி அடுத்து வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பு போக முடியும். ஆனால் இந்த சீனர்கள் என்ன செய்கிறாங்கன்னா நம்ம வந்து நம்முடைய முன்னேற்றத்தை தடுக்கிறாங்க. 4000 வாட்சிங் ஹவர்ஸ் போக முன்னாடி என்ன செய்திருவாங்கன்னா YT studio விளையாட்டு அவங்க இன்ஸ்டா 1000 வாட்சிங் ஹவர்ஸும் இருந்தாலே போதும், நம்ம வந்து யூடியூப்பில் வந்து எலிஜிபிலிட்டி ஆகி அடுத்து வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பு போக முடியும். ஆனால் இந்த சீனர்கள் என்ன செய்கிறாங்கன்னா நம்ம வந்து நம்முடைய முன்னேற்றத்தை தடுக்கிறாங்க. 4000 வாட்சிங் ஹவர்ஸ் போக முன்னாடி என்ன செய்திருவாங்கன்னா YT studio விளையாட்டு அவங்க இன்ஸ்டா உள்ளுக்குள்ளாடி நுழைஞ்சி வாட்சிங் ஹவர்ஸை அப்படியே குறைச்சி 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 கம்மி பண்ணி கம்மி பண்ணி கம்மி பண்ணி நம்ம வாட்சிங் ஹவர்ஸ் இருந்தாலே எலிஜிபிலிட்டி நம்ம அப்ளை பண்ண முடியும். அப்படி இல்லாமல் பக்கத்தில் உள்ள சிஸ்டத்தை இப்படி ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி ப்ளூடூத் வழியாக ஸ்கேன் பண்ணி என்ன செய்கிறாங்கன்னா இப்போ நம்ம என்னுடைய ஜிமெயில் ஐடி இப்போ ஹேக் ஆகிட்டு இப்போ கிருஷ்ணசெல்வி 21 உங்கள்கிட்ட இருந்து என்ன செய்யணும், நம்ம ஐடியில் விளையாடியவங்கள்ட்ட இருந்து என்ன பெரிய ஒரு தொகை வந்து அபராதம் வாங்கணும் இந்திய கவர்மெண்ட்டு. அதுதான் நமக்கு கிடைக்கிற இந்த இதை சரியான ஒரு தீர்வாகும் பார்த்துடுங்க. கூட இவங்க நினச்சா என்ன செய்ய முடியும், டக்குன்னு வந்து அவங்க வந்து வியூஸு போகாமல் பண்ணுறது, அப்படி சப்ஸ்கிரைபர் கூடாமல் பண்ணுறது, சப்ஸ்கிரைபரை அந்த வாட்சிங் ஹவர்ஸை குறைச்சி குறைச்சி காமிக்கிறது, இப்படி நம்ம மனசை வந்து கஷ்டப்படுத்தி ஏதாவது பண்ணணும் வேண்டிகிட்டே இவங்க வந்து இப்போ பின்தொடர்றாங்க. இப்படி பின்தொடரியவங்கள்ட்ட இருந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டு கோடிக்கணக்கில் ஒரு 10 கோடியெல்லாம் அபராதமாக நமக்கு அப்படி தரும்படிக்கணும், சட்டங்கள் வரணும். ஏன்னு சொன்னால் இந்திய கவர்மெண்ட் வந்து அங்கே இருந்து யூடியூப்லேருந்து நமக்கு கிடைக்கிற பைசா காசு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் கமிஷன் எடுக்கிறாங்க பேங்க்ல எல்லாம் நம்ம மத்திய அரசு. ஆனால் நம்ம யூடியூபர்ஸ்கள் வந்து பாதுகாப்பு அளிக்கவில்லை. யூடியூபர்ஸ் இன்ஸ்டாவில் இருக்கவங்களுக்கு எல்லாம் காசு வருதுன்னு சொன்னால் அவங்களுக்கு பாதுகாப்பு தரணும், அதுபோல் அவங்க பாதுகாக்கப்படணும். நல்ல ஒரு ப்ரோக்ராமை குடிக்க உங்களுக்கு கண்டிப்பாக.